தளபதி முக்கியமான சில பெரும் புள்ளிகளோட வீட்டுக்கு போக போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். அக்டோபர் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு மிக பிரம்மாண்டமா நடக்க இருக்கு. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா அக்டோபர் 31ஆம் தேதி தீபாவளி. ஆனா 3 நாளைக்கு முன்னாடியே தளபதியோட ரசிகர்களுக்கு தீபாவளி ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். முன்னெல்லாம் தீபாவளிக்கு தளபதியோட படங்கள் வரும். ஆனா இந்த தீபாவளிக்கு தளபதியே வராரு அப்படின்னு தான் சொல்லணும். சோ தளபதியை நேர்ல பார்க்க போறோம் அப்படின்ட்டு ரசிகர்கள் பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. அக்டோபர் 27 எப்படா வரும் அப்படின்ட்டு வெறித்தனமா காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலைமையில தளபதியும் பாத்தீங்கன்னா மாநாட்டுக்கான வேலைகளை மின்னல் வேகத்துல ஆரம்பிச்சிருக்காரு. முக்கியமா இந்த மாநாட்டுக்கு சில அரசியல் தலைவர்களை கூப்பிடணும் அப்படின்ட்டு தளபதி பாத்தீங்கன்னா முடிவு பண்ணியிருக்காராம். அது மட்டும் இல்லாம மாநாட்டுக்கு ப்ராப்பரா இன்விடேஷன் ரெடி பண்ணி ஒவ்வொரு அரசியல் தலைவர்களோட வீட்டுக்கும் நேர்ல போயிட்டு அழைப்பு விடுக்கணும் அப்படின்ட்டு தளபதி முடிவு பண்ணியிருக்காராம். எனக்கு தெரிஞ்சு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனுக்கு அழைப்பு விடுப்பாரு. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை இன்வைட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா தேமுதிக கட்சியோட பொதுச் செயலாளர் பிரேமலதாவை இன்வைட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை இன்வைட் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச்சு அடிபடுது. பட் யாரெல்லாம் கூப்பிடணும் அப்படின்ட்டு கண்டிப்பா தளபதி இந்த நேரத்துக்கு முடிவு பண்ணியிருப்பாரு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மாநாடு கிட்ட நெருங்கும் போது எல்லா விஷயங்களுமே வெளியில வரும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.